அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆண்களுக்கானது மட்டும்தான். இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பார்க்க வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆண்களுக்கு மட்டும்தான் பயன்படும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்டில் போயிடலாம். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வந்து அவங்க உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா பலம் இல்லாமல் போகுது. அதாவது பலம்ங்கிறத எதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாகிட்டே போகுது. காரணம் ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய வெயில் சூழ்நிலை, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட்டு எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டரோன் லெவல் ரொம்பவும் கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கு. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டரோன் லெவல் கம்மியாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 25 வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டரோன் லெவல் ரொம்ப கம்மியாகுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு நிறைய விஷயங்கள் செக்ஸில் ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு. அது காரணம் வந்து அவங்களுக்குள்ள பேட் ஹேபிட், ஸ்மோக்கிங், இந்த மாதிரி டைட்டாக ஜீன்ஸ் போடுறதுனால, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால, மொபைல் ஃபோன் நார்மலாக நம்ம வந்து பேக்கெட்டில் வைப்போம், இதனால கூட நமக்கு ப்ராப்ளம்ஸ் ஆகுது. இதனாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து நம்ம கம்மியாயிட்டு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள்னால வந்துட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்வு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பகுதி வெளியிட்டிருக்கோம். இதை தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கரெக்டாக ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல்ல உங்களுக்கு என்னென்ன வேணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 பூண்டு பல்லு, கொஞ்சம் பெரிய பெரியதாக இருக்கக்கூடிய ஒரு 6 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான பசு நெய்யில் நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கி அதை எடுத்து தனியாக வச்சுட்டு தேத்தான் கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அது கொடுப்பாங்க. அந்த கொட்டையை வாங்கி நல்லா பவுடரை அரைச்சிக்கோங்க. அது நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்கள் வயிற்றுல உள்ள கிருமி, அழுக்கு இது எல்லாமே உங்களுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூனைக்காளி விரை, இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு ஆண்மை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானதாக ஒன்று இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு நம்ம சொல்ல இல்லைங்களா, அதுதான், அதை வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து முருங்கைக்காய் இருக்கு இல்லைங்களா, முருங்கைக்காய் நல்லா வெயில காய் வச்சிருங்க. காய் வச்சுட்டு உள்ளுக்குள்ள ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒரு விதமான ஒரு விதமா இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் தனியாக எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முருங்கை மரத்தோட வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த வேரோட பட்டையை மட்டும் கொஞ்சம் உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன பூண்டு, தேத்தான் கொட்டை, பூனைக்காளி விரை, சர்க்கரை கிழங்கு, முருங்கனோட அந்த விரையை எடுத்துக்கோங்க. அப்புறம் முருங்கன் வேர் பட்டை, இதெல்லாம் எடுத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு 10 கிராம் எடுத்துட்டு எல்லாத்தையுமே நல்லா வெயில்ல காய வச்சு, வெயில் மீன்ஸ் டேரக்டா வெயில்ல வைக்க வேணாம். நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஏதாவது ஒரு நிழல்ல காய வச்சிருங்க, வெயில் படாம. ஏன்னா வெயில் பட்டாவே அதோட சத்து இறங்க பாதி போயிடும். அதனால நல்ல நிழல்ல காய வச்சுட்டு அதை நல்லா வந்து பவுடரா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்ட பிறகு என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா காலையில வெறும் வயிற்றுல, அதாவது காலையில நீங்க நல்லா ப்ரஷ்லாம் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் இதை கலக்கி நல்லா குடிச்சுக்கோங்க. அதே மாதிரி நைட்டு நீங்க உங்களோட சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அதே மாதிரி பாலில் கலந்து நல்லா கலக்கி குடிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது வயிறு வெறும் வயிறாக இருக்கும். அப்போ அதோட பவர் அப்படியே எடுத்துக்கோ உங்களுக்கு.
இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது 10 நாள்லயே உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து நீங்கள் லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது 10 நாளில் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆன விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள அதிகப்படியான சூடும் இதுக்கு ஒரு காரணமாக அமையுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் என்ன பண்ணா நல்லா ஆயில் எடுத்து நல்லா தலைக்கு தேய்ச்சி நல்லெண்ணெய் நல்லா தலைக்கு தேய்ச்சி நல்லா விளக்கெண்ணெய் ரெண்டு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. அப்படி குளிச்சுட்டு வரனாலையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க சூடு தணிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, இப்போ இருக்க ஜென்ரேஷனால வந்து பார்த்தீங்கன்னா டைம் நமக்கு இருக்கிறது இல்லை, சாட்டர்டே வேலை இருக்கும். அதனால என்ன பார்த்தீங்கன்னா காலையில ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சிட்டு 5 மணிக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. ஆனால் சளி பிடிச்சிரும். அதுவே பழக்கம் பண்ண பண்ண உங்களுக்கு சரியாயிடும். நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் உடம்புல நல்லா ஊற விடுங்க. ஊற விட்ட பிறகு 6 மணிக்கெல்லாம் குளிச்சிருங்க. நல்லா சுடுதண்ணி காய வச்சு சீக்கக்காய் மாதிரி யூஸ் பண்ணி குளிச்சிங்கனாலும் உங்களுக்கு அந்த உடம்புல குளிர்ச்சி நிற்க ஆரம்பிச்சிடும். இதுவும் ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது 3 நாளுக்கு ஒரு தடவை என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, சின்ன வெங்காயம் 6 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. 6 சின்ன வெங்காயத்தை எடுத்துட்டு ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்து வச்சுட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா கட்ட கட்ட கட்டன்னு கடிச்சு தின்னுட்டு அந்த ஒரு சொம்பு தண்ணி அரைச்சு அப்படியே குடிச்சிருங்க. அதாவது நீங்க நல்லா கட்டிக்கும் போது அந்த காரம் உங்களுக்கு ஏறி கண்ணு மூக்கு வாயில்னு எல்லா இடமும் எரிஞ்சு அப்படியே தண்ணியா ஊற்றும். அந்த காட்னஸோட நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதோட பவர் ரொம்ப அதிகமா இருக்கும். அது தன்மையினால உடம்புல எப்பேற்பட்ட சூடா இருந்தாலும் உடனே குறைஞ்சிரும். பிளட்டு வந்து பியூரிஃபிகேஷன் ஆகும். இதனால நம்ம ஸ்கின்னோட கலரும் வந்து சில பேர் வந்து கருப்பா இருக்கிறோம் அப்படின்னு ஃபீல் பண்றவங்களும் கலர் ஆவாங்க. எங்கனால வந்து சின்ன வெங்காயத்தை சாப்பிடவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு 10 வெங்காயம் எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சு அதோட ஜூஸ் மட்டும் தனியா எடுத்து அதை வந்து கடகடன்னு குடிச்சிருங்க. அப்படி குடிச்சால் பவர் கம்மி, கடிச்சு திங்கிற அளவுக்கு ஜூஸ் போட்டதோட ஸ்ட்ரென்த் உங்களுக்கு இருக்காது. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து நல்லா ஜூஸ் போட்டு அதை ஒரே வாயில குடிச்சிருங்க. அப்படி குடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளட்டு நல்லா பியூரிஃபை ஆகும். அதுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுட்ட தணிக்கும். இந்த முறையை நீங்க பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 48 நாள் நீங்க பண்ணுங்க அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 21 நாள்லயே உங்களுக்கு வந்து உடம்புல நிறைய மாற்றங்கள் தெரியும். நீங்க இது வந்து நீங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப தேவைப்படுதுன்னு நினைச்சு இந்த இதை கொடுத்துருக்கோம். முன்னாடி சந்தேகம் கேட்ட எல்லாத்துக்குமே வந்து இந்த முறையை பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மிக்க நன்றி.